இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தின் வீர நங்கை யார்? நமது தாய் அன்னை மரியாள். நம்பிக்கை நட்சத்திரம், நம்பிக்கையினுடைய வீர மங்கை, நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவள் நமது தாய் அன்னை மரியாள். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 45வது வசனம். லூக்கா 1:45.
ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார்.
ஆண்டவர் உமக்கு சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். அப்ப அன்னை மரியாளுக்கு வானதூதர் கபிரியேல் சமணசானவர் மூலமாக ஆண்டவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை அப்படியே நம்பினாள் அன்னை மரியாள். வருங்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாது, என்ன நடக்கும் என்று தெரியாது. ஏதோ ஒரு வானதூதர் வந்து தோன்றி, இதோ உனக்கு குழந்தை பிறக்க போகிறது, மீட்பு அவர்தான் உலகத்தினுடைய மெஸ்ஸியா, அவர்தான் மீட்பர் என்று சொல்லும்போது எப்படி, அது ஒரு பெண் எப்படி பாருங்க, முன்பின் தெரியாமல் திடீரென்று ஒரு வானதூதர் வந்து சொன்னால் அதுதான் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம். காணாததை அவன் நம்பினான். முன்பின் என்ன நடக்குமோ என்று கூட தெரியாது. ஆனால் கூட அன்னை மரியாள் என்ன சொன்னால், லூக்கா நற்செய்தி 1:38,
பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை,
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார்.
உம் சொற்படியே எனக்கு.
ஆண்டவர் உமக்கு சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். முதல்ல அதை விசுவசித்தார். ஆண்டவர் என்னெல்லாம் வானதூதர் மூலமாக சொன்னாங்களோ அந்த வார்த்தையை நம்பினார் ஆண்டவர். அதை சொன்ன நீர் பேறு பெற்றவர் என்று. இதை சொன்னது யாரு? எலிசபெத் அம்மாள். எலிசபெத் அம்மாள் தானே சொன்னாங்க இந்த வார்த்தையை. லூக்கா 1:45, ஆண்டவர் உமக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். இதே போல நம் ஒவ்வொருவருக்குமே இந்த அன்னை தாய் மரியாளை போல ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தை, ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைய பேசுகிறார், நிறைய வார்த்தையால் சொல்லுகிறார். இறை வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் மூலமாக, சிறு பிள்ளைகள் மூலமாக, எதிர்பாராத நபர்கள் மூலமாக சில வார்த்தைகளை பேசுகிறார். அப்ப அதை நாம் நம்புகிறேனா? அதை நான் நம்புகிறேனா அல்லது உதறி தள்ளுகிறேனா? ஆண்டவருடைய இறை வார்த்தை, இந்த விவிலியம் உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது. அப்ப அந்த வார்த்தையை நான் நம்புகிறேனா? கடவுளுடைய வார்த்தைக்கு நான் செவி மடுக்கிறேனா? கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்பதை நான் நம்புகிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்னை மரியாள் நம்பினாள். முன்பின் தெரியாமல் நம்பினாள். என்ன நடக்கும் என்று தெரியாமல் நம்பினார். யார் என்று சொன்னால் யார் என்று தெரியாத போது நிலையும் கூட இந்த அன்னை மரியாள் நம்பினாள். அதுதான் நம்பிக்கை. அதுதான் நம்பிக்கையினுடைய வீர நங்கையாக, விசுவாச வீர நங்கையாக அன்னை மரியாள் அழைக்கப்படுகிறார்.
பழைய ஏற்பாட்டிலே இந்த விசுவாசத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடியது யார்? ஆபிரகாம். ஆபிரகாம். தொடக்க நூல் 15ஆம் அதிகாரம் 6வது வசனம். தொடக்க நூல் 15:6.
ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார்.
ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார்.
அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார்.
அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். பாருங்க, ஆபிரகாம் ரொம்ப நம்பிக்கையினுடைய ஒரு தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். உரோமையர் 4:17. உரோமையர் 4:17.
ஏனெனில் எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார்.
கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் நமக்கு தந்தையானார். ஆண்டவர் என்ன வாக்குறுதி கொடுக்கிறாரு? எண்ணற்ற மக்களினங்களுக்கு நீ தந்தையாவாய், பல நாடுகளை உனக்கு நான் தருவேன். அப்போ அதுல அருமையான வார்த்தை சொல்லுங்க, இறந்தவரை உயிர்த்தெழ செய்கிறவருமான,
இறந்தவர்களை வாழ்விப்பவரும்
இறந்தவர்களை வாழ்விப்பவரும்,
இல்லாததை தம் வார்த்தையால் இருக்க செய்பவருமாகிய
இல்லாததை, ஒண்ணுமே இல்லாததை தமது வார்த்தையால் இருக்க செய்கிறவருமான
கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு
கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு
அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார்.
அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நமது தந்தையானார். பாத்தீங்களா எப்படி? இதுதான் ஆபிரகாமினுடைய ஒரு நம்பிக்கை. அவருடைய வார்த்தை ஒண்ணுமே இல்லாமல் இருந்து கூட அது நடக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நம்பினார். அப்புறம் இறந்தவர்களை கூட வாழ்விப்பார், வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவர் என்பதை நம்பினார். அதுதான் விசுவாசின் தந்தையானார். எண்ணற்ற நாடுகளுக்கு அவர் தந்தையானார். நம் எல்லோருக்கும் மூதாதையருடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார் ஆபிரகாம், விசுவாசத்தின் தந்தை. ஆபிரகாம் ஊர் என்ற இடத்திலே இருந்தார். அங்கிருந்து நீ புறப்பட்டு செல் என்று சொல்கிறார். உடனே செல்லுகிறார். உன் வீடுகளை விட்டு வா, உன் பிள்ளைகளை விட்டு வா, உன் நிலபுலங்களை விட்டு வா. அவர் அப்படியே கீழ்ப்படிந்து செல்கிறார். இது எது? இதுதான் ஆபிரகாமுடைய ஒரு ஆழமான, நிலையான, பிடிப்பான, உறுதியான ஒரு நம்பிக்கை. நம்மளை பார்த்து ஆண்டவர் இப்படி சொன்னி, உன் வீட்டை விட்டுட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னா நம்ம போவோமா? வேற ஒரு நாடு உனக்கு காட்டி இருக்கிறேன். இல்ல, நம்ம ஊரு, நம்ம மண்ணு, நம்ம இடம் நமக்கு முக்கியம். வெளியூர்ல போய் வேலை செஞ்சாலும் நம்ம சொந்த இடத்துக்கு நாம வர்றோம், சொந்த ஊர்ல வரி கொடுக்கிறோம், சொந்த ஊர்ல வந்து திருவிழா கொண்டாடுறோம், சொந்த ஊர்ல தான் எல்லா திருவருட்சாதனம் நிறைவேற்றுவேன். பாருங்க, அந்த சொந்த மண் நிலம் மீது உள்ள பற்று அது நமக்கு இருக்குது. ஆனா இதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வெளியூருக்கு போயிட்டாரே ஆபிரகாம். ஆண்டவர் சொன்னாருங்கிற அந்த ஒரு வார்த்தை பாத்தீங்களா? அப்போ ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேர் பெற்றவர். அன்னை மரியாளும் வார்த்தை நம்பினார், அதே போல ஆபிரகாமும் நம்பினார். அதே போல விசுவாசின் தந்தையாக ஆபிரகாம் இருப்பதை பார்க்கிறோம். உரோமையர் 4ஆம் அதிகாரம் 18-19. உரோமையர் 4:18-19.
உன் வழிமரபினர் எண்ணற்றவராயிருப்பர் என்றும்
ஆபிரகாம் சொல்றார் பாருங்க, உன் வழிமரபினர் எண்ணற்றவராக இருப்பார். ஆபிரகாமுக்கு குழந்தையே கிடையாது, அப்படிதானே? 100 வயசு வரை குழந்தை கிடையாது. அப்ப ஆண்டவருடைய வாக்கு அங்க சொல்றாரு. அப்ப எப்படி நம்புறாரு பாருங்க.
என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர்
இந்த கூற்றுக்கு அப்ப அவர் சொல்றாரு, நீ எண்ணற்ற வழிமரபிற்கு தந்தையாவாய், நிறைய பேருக்கு நீ தந்தையாக இருப்பாய். எனக்கு குழந்தையே கிடையாது, வயசு 100 ஆயிடுச்சு, என் மனைவி குழந்தை பெற இயலாத நிலையிலே சாராள் இருக்கிறார். அப்ப இந்த கூற்று நிறைவேறாது, இது உண்மைக்கு புறம்பானது, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. அப்படி இருந்தாலும்
அவர் எதிர்நோக்கினார்.
அவர் எதிர்நோக்கினார். ஆபிரகாம் பாத்தீங்களா, நடைமுறைக்கு ஒத்து வராது. 100 வயசு, மனைவியும் மலடி. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ எண்ணற்ற வழிமரபினருக்கு தந்தையாவாய். நிறைய உன்னிட்ட இருந்து குழந்தை தோன்ற சொல்ல நிறைய வழிமுறை மாற்றுவாய். என்னங்க இது சிரிப்பாக இருக்கும், நமக்கு வேடிக்கையாக இருக்கும். என்ன இன்னைக்கு நிறைய பேர் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் மனைவியா கணவரா இல்ல கடவுளுடைய சாபமா? ஒண்ணும் கிடையாது. என்ன, கணவன் மேலேயும் தப்பு இல்லை, மனைவி மேலேயும் தப்பு இல்லை, கடவுள் மேலேயும் தப்பு இல்லை. அப்படிதானே? அது இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி, மருந்துகளினுடைய தாக்கம், உணவினுடைய ஒரு தாக்கம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு, இப்போ உணவுதான் நோய், உணவுதான் மருந்து, என்ன அதுதான் காரணம். அப்போ ஆனால் கடவுளால் இயலாதது எதுவுமே இல்லை. அப்போ எவ்வளோ பெரிய எண்ணற்ற வழிமுறைகளின் தலைவராக அப்ப நம்பினார். 100 வயசு குழந்தை பெற இயலாத நிலையிலே சாராள் இருந்தார். ஆபிரகாம் நம்பினார் பாருங்க. தொடர்ந்து வாசிங்க.
தயங்காமல் நம்பினார்.
தயங்காமல் நம்பினார், தயங்காமல் நம்பினார்.
ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார்.
ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார். அப்போ இந்த கூற்று இது நிறைவேறாது, இது நடைமுறைக்கு ஒத்து வராது போல தோணலாம். என்ன, இது அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாக கூட தோணலாம். ஆனால் ஆண்டவர் பார்வையிலே அவருடைய வார்த்தை நிறைவேறும். நாம் செய்ய வேண்டியது நம்பிக்கை, அந்த வார்த்தையை நம்ப வேண்டும். இவ்வளோ பெரிய டாக்டர்லாம் கைவிட்டுட்டாரு, பெரிய கேன்சர் நோய் எல்லாமே முடிஞ்சு போக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீ மருத்துவர்கள் கைவிட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தை நீ நிறைவேறும் என்று நம்பினால் கண்டிப்பாக நீ நலம் பெறுவாய், சுகம் பெறுவாய். ஆபிரகாம் நம்பினார், அன்னை மரியாள் நம்பினார். அப்ப பாருங்க, பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தையாக இருந்தார். புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாள் விசுவாசத்தின் வீர நங்கையாக இருந்தாள். அப்ப பழைய ஏற்பாட்டினுடைய ஆரம்பம் ஆபிரகாமினுடைய நம்பிக்கையிலே ஆரம்பிக்கிறது. ஆபிரகாம் அந்த வழிமரபு தோன்றுது, அப்படிதானே? புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாளிடமிருந்து, அன்னை மரியாளினுடைய அந்த நம்பிக்கையினால் அவளிடமிருந்து புதிய ஏற்பாடு, அந்த வழிமரபு, அந்த மீட்பின் தொடக்கம் ஆரம்பிக்கிறது. பார்த்தீங்களா, இவ்வளவு ஒரு அருமையான பொருத்தம். அப்ப இரண்டு பேருமே நம்பிக்கையினுடைய ஊன்றுகோலாக இருந்தார்கள். குறிப்பாக நமது தாய் அன்னை மரியாள் நம்பினாள். அதுதான் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 37ல வாசிக்கிறோம். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. வானதூதர் சொல்றாங்க, கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை. அன்னை மரியாள் முதல்ல கொஞ்சம் முழிக்கிறாங்க, எப்படி குழந்தை பிறக்கும், ஏன்னா நானோ கணவனை அறியேனே ஏன்னா அப்படின்னு சொல்லி அது முழிக்கிற நேரத்துல கடவுளால் ஆகாது ஒன்றுமே இல்லை. உடனே இதோ ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய சொற்படியே எனக்கு நிகழட்டும். அப்ப அன்னை மரியாள் விசுவசித்தாள், நம்பினாள். கன்னி விசுவசித்து கருத்தாங்கினாள். கடவுள் உடலால் கருத்தரிக்கும் முன் அன்னை மரியாள் உள்ளத்தால் கருத்தரித்தார். உடலால் கருத்தரிப்பதற்கு முன்னால் உள்ளத்தால் கருத்தரித்தார். அதுதான் இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உள்ளத்துல அந்த நம்பினார் பாத்தீங்களா, அதுதான் உள்ளத்திலே கருத்தரித்திருக்கிறார். அந்த நேரத்திலே அன்னை மரியாள் கருத்தரித்தார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே நிகழட்டும் என்று சொன்ன அந்த தருணத்திலிருந்து அன்னை மரியாள் கருவுருவானார். அப்போ உடலால் கருத்தரிக்கும் முன் அன்னை மரியாள் உள்ளத்தால் கருத்தரித்தாள். அன்னை மரியாளினுடைய வாழ்வு ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒரு விசுவாச திருப்பயணம், ஒரு நம்பிக்கை திருப்பயணமாகத்தான் இருந்தது. பில்கிரிமேஜ் ஆஃப் ஃபெய்த், ஒரு நம்பிக்கையினுடைய ஒரு பயணம் தான். பாருங்க, ஆரம்பத்திலிருந்து ஆண்டவர் இயேசு பிறக்கிறதுக்கு முன்ன இந்த இறைவாக்கு உரைத்த இந்த நேரத்திலிருந்து கடைசி வரை. அப்புறம் குழந்தை வளருது, ஆலயத்தில் தொலைஞ்சு போறாங்க, அப்புறம் நிறைய புதுமைகள் செய்கிறார், கடைசியில சிலுவையிலே அடித்து கொலை செய்யப்படுகிறார். அந்த அப்போ அன்னை மரியாள் கூட இருக்கிறாங்க. கடைசி சிலுவை சாவு வரை விசுவாசம் தான். அன்னை மரியாளை வழிநடத்தி சென்றது விசுவாசம் தான். என் பிள்ளை கஷ்டப்படுறாங்க, கண்டிப்பா ஒரு மீட்பு உண்டு என்று அன்னை மரியாள் அந்த தாய் நம்பினாள். நிறைய நேரத்துல பெண்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கை இருக்கும். சில நேரத்துல அபரிமிதமான நம்பிக்கை இருக்கும். ஆண்களை விட ஒரு காரியத்தை ஆரம்பிச்சா கண்டிப்பா இதால முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்களை, பெற்றோர்களை, தகப்பனை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி, நம்பிக்கை இழந்த நேரத்துல, கணவன் நம்பிக்கை இழந்த நேரத்துல குடும்பத்துல அதை தேற்றி திடப்படுத்தி வாங்க செய்வோம், நம்மளால முடியும், இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதை வெற்றி பெற செய்யறதே பெண் தான் வீட்டுல. என்ன கண்டிப்பாக பெண்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கை இருக்கும். ஆனா சில நேரத்துல அபரிமிதமான அவநம்பிக்கையும் பெண்களுக்கு சில நேரத்துல இருக்கும். அப்போ நாம் அபரிமிதமான அவநம்பிக்கை அல்ல, அபரிமிதமான நம்பிக்கை நாம் பெற வேண்டும். அன்னை மரியாளை போல. அன்னை மரியாளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, எந்த அவநம்பிக்கை இல்லை. யோசேப்பு மேலேயும் சரி, யார் மேலேயும் சரி, எந்த அவநம்பிக்கை, ஆண்டவரை மட்டும் நம்பினார், ஆண்டவருடைய வார்த்தையை மட்டும் நம்பினார். ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேர் பெற்றவர் என்று எலிசபெத்தம்மாளை அன்னை மரியாளை வாழ்த்துகிறார்.
நாம் உயிர் வாழ உயிர் மூச்சு சுவாசம் அவசியம். அதே போல நமது ஆன்மீக வாழ்வு அதிலே உயிரோட்டமான ஒரு வாழ்வாக, அந்த ஆன்மீக வாழ்வு அழியாமல் எப்பொழுதுமே நிலைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் எது தேவை? விசுவாசம், நம்பிக்கை தேவை. எனவே கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஆணிவேரே இந்த நம்பிக்கை தான். நமது தாய் ஆபிரகாம், நமது முதுபெரும் தந்தை நமக்கு கற்றுத்தந்த பாடம் இந்த நம்பிக்கை, விசுவாசம். அதை நாம் பற்றி கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கை என்றால் என்ன? எபிரேயர் புத்தகம் 11ஆம் அதிகாரம், எபிரேயர் 11, எபிரேயர் 11:1.
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும்
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம் சில காரியங்களை. நான் வீடு கட்டிடுவேன், எனக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த நோய் கண்டிப்பா எனக்கு நீங்கிரும். அப்ப அதை நாம எதிர்நோக்கி இருக்கிறது, எதிர்நோக்கி இருப்பது
கிடைக்கும் என்னும் உறுதி.
கிடைக்கும் என்ன உறுதி. இந்த நோய், இந்த மனநோய், இந்த தீராத உடல் நோய் ஒரு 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 பின்ன எதிர்காலத்தில் இருக்கு. அப்போ அதை எதிர்நோக்கி இருக்கிறேன். அப்போ அது நிறைவேறாக முடியாததாக இருந்தாலும் சரி, நடைமுறைக்கு சாத்தியப்படாத ஒன்றாக இருந்தாலும் சரி, அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் சரி, ஆனால் ஆண்டவர் பெயரால், ஆண்டவருடைய வார்த்தையின் பெயரால் நீ நம்பினா அது கண்டிப்பா நடக்கும். அப்போ வாசிங்க.
கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை.
அப்ப அந்த நிறைவேறாத ஒன்று, எது பின்னால் நடக்கக்கூடிய ஒன்று உனக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அது கண்ணுக்கு புலப்படாது, அது தெரியாது. நமக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது, நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அது கண்ணுக்கு புலப்படாததாக தான் இருக்கும், அது நம்ப முடியாததாக தான் இருக்கும். ஆனா நாம அதை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஒரு பெரிய வியாதி, தீராத வியாதி, மருத்துவரே கைவிட்டுட்டாரு. அப்ப அதை நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியாது. அப்ப அது எதிர்பாராத ஒன்று, அதை எதிர்பாராத ஒன்றை அதை வாசிங்க. ஃபர்ஸ்ட் 1வது வசனம்.
நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும்
நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற உறுதி.
உறுதி.
அதுல நாம உறுதியா இருக்கணும். அப்ப எதிர்பார்க்கறல்ல, இது எனக்கு வேணும், இது எனக்கு நடக்கணும், எனக்கு குடும்ப ஆசீர்வாதம் வேணும், எனக்கு குழந்தை செல்வம் வேணும். குழந்தை இல்லாம எத்தனையோ பேர் இந்த காலத்துல இருக்கிறாங்க. என்ன? அப்ப எனக்கு குழந்தை செல்வம் வேணும் அப்படின்னு எதிர்நோக்கி இருக்கிறோம். அப்ப அது கிடைக்கும், அதுல உறுதியாக நீ நிலைத்திரு.
கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை.
அதுக்கு கண்ணுக்கு தெரியாது நமக்கு எப்ப குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு. அப்ப அந்த கண்ணுக்கு புலப்படாத அந்த நிலை பற்றிய ஐயமற்ற, அது சந்தேகம் இல்லாம நீ இருக்கக்கூடிய நம்பணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வலுவான உறுதியான ஒரு